சரி, இந்த பாப்பா தான், உன் பேர் என்ன பாப்பா?
காவியா.
இந்த பாப்பா காவியா, அந்த பாப்பா பேர். நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம், அந்த வாழைப்பூ வச்சு வாயில வச்சுட்டு விசில் அடிக்கிற மாதிரி. அது பயங்கரமாக வைரல் ஆகி போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அந்த பாப்பா வந்து ஒரு வாரமாக பார்க்க முடியல, இன்னி தான் வந்திருக்காங்க. எப்படி அதை வந்து வாழைப்பூ வாயில வச்சு ஊதுறதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுப்பாங்க. சொல்லுமா, எப்படி யார் சொல்லி கொடுத்தது உனக்கு?
எனக்கு என் அப்பா சொல்லி கொடுத்தத கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என் அப்பா கிட்ட கற்றுக்கிட்டேன்.
ஆ ஆ உங்கள் அப்பாட்ட கற்றுக்கிட்டியா?
என் அப்பா திட்டுவார், கம்மிரு கம்மிரு திட்டுவார்.
ஆ ம் ம் ம்
நான் கம்மிரு இருக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேனா. மோட கத்தினே வந்துடுவேனா, மாடு துரத்துனா இருப்பேன்.
ம் ம்
ஏ போ போ, அந்த கிட்ட வந்து ஊற்றுனா வாயை வச்சுடு. அப்போ தானே பயந்துட்டு ஓடிடுவேன்.
ம் ம்
அப்போ இந்த கத்தின்னு கத்தின்னு சத்திரத்தில் எடுத்து வருவேன், சத்திரத்தில் பொறிச்சு வரேன்.
ம் ம் ம்
அங்கேருந்து கத்தின வரேன். ரெண்டாவது இங்கே வந்து நான் ஸ்டாப் பண்ணிவிடுவேன்.
ம்
ஏ திரும்ப என் அப்பா திட்டுவார்.
உங்கள் அப்பா அந்த மாதிரி பண்ணால் திட்டுவாரா?
ஆ காது வலிக்கும், விட்டுடு விட்டுடு.
ஆ ஆ ஆ ஏன் உங்கள் அப்பா காதில் போய் கத்துவியா என்ன?
நான் விட மாட்டேன் அப்போ.
ஆ
கிட்ட போய் காத்தனா அப்போ அடிப்பாரு, பயந்துட்டு ஓடிடு.
ம் ம் சரி, அந்த ஒரு வாழைப்பூ எடு முழுசா, அதுலேருந்து எடு. ம் இது கத்தாத, சொன்ன பாட்டு தான் கத்தணும்னா. இந்த பூ இதுவா?
ம்
ஆ அது அதை போட்டு இதை மாதிரி இதை எடுத்துக்கணுமா? அந்த பேப்பர் மாதிரி எடுத்துக்கணுமா? ஓகே, ரெண்டுமே கட் பண்ணிடணுமா?
இது இது வெளில இருக்கு, எடுத்துடணும்.
ஆ ம் எடுத்துக்கணும். அப்படியே சா அப்படியே போட்டால் துவக்கும்ல?
ஆ கொஞ்சம் இது பிடிக்கும்,
ம் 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 ம்
அதுக்கோசமா நான் எடுத்துட்டு இது போடுவேன். இன்னுங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நான் ட்ரை பண்ணி பார்க்கவா?
ம்
சரி, அப்படி நாக்க வச்சுக்கணுமா?
நாக்கில் மேலே வச்சுப்பேன்.
இங்கே இப்படியா? ம் நாக்கை நாக்கை உள்ள வைக்கணுமா, வெளியே வைக்கணுமா?
இல்லை
மேலே மேலே வைக்கணுமா? இது வந்து நாக்கில் வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இது எங்கே போய் எங்கே வைக்கணும்? நாக்கு எங்கே வைக்கணும்?
நான் மேலே வச்சுப்பேன். இப்போ வச்சுப்பேனா?
அப்படியே
ஆ
இது அதை எடு, அதை எடு, கீழே போட, கீழே போட, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எடு. ம்
நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் உங்கள் டைம் தான் வேஸ்ட் ஆகும்.
ம் நீ பண்ணி ட்ரை பண்ணு. கரெக்டாக கிட்ட க்ளோஸ் அப்பில் அது வாழை எடு. ம் இரு.
ஓ ஆ பேபி
ம் காமி, அங்கே காமி, ஆ காமி.
இது கூட பிடிச்சிடணும்.
ஓகே, இருமா இருமா.
இப்படி வச்சுட்டோமா மேலே வச்சுக்க.
ம் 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 சரி, உன் பேர் என்ன? விசிலே சொல்லு, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உங்க அப்பா பேர் என்ன? உங்க அம்மா பேர் என்ன? உங்க அக்கா பேர் என்ன? வரலையே. ஊது, கிளி மாதிரி ஊது. ஆ ம் இருமா, கட் பண்ணுமா. அப்படியே அப்படியே இரு. இரு. கேட்டு வாழை போயிடு வெளியே. ஆ, உள்ள வை.
சிகர்ல பாலமில்ல தூக்கு.
ம் எத்தனை நாள் எத்தனை நாளில் கற்றுக்கணும் நீ?
சின்ன வயசுலேருந்து, தம்பி வயசுலேருந்து அப்பா கற்றுக்கிட்டு போகிறேன். அப்பா வந்து விளையாட்டு வருவேன்.
ம் ம் வாயில் வச்சுன்னே பேசுகிற. உன் பேர் என்ன?
காவியா.
விசிலில் சொல்லு காவியான்னு.
வராதுண்ணா அதில்
ட்ரை பண்ணு. ஆ,
வரல சொன்னேன்.
உங்கள் அப்பா பேர் சொல்லு விசில்ல.
கார்த்தி.
ம் கிளி கிளி மாதிரி கத்து,
கொஞ்சம் வாழைப்பூ
வீடு
சிட்டுக்குருவி மாதிரி, மயில் மாதிரி,
பில்லடி மாச்சு.
குயில் மாதிரி. வாயில கத்துறியா வாழைப்பூல கத்துறியா?
வேலை பூல கத்துறேன்.
வாழைப்பூல கத்துற. ஆஹா, ஓகே ஓகே ஓகே.
தெளிவாக கேளுங்க. வாழைப்பூன்னு அப்படி கேளுங்க.
சரி, பார்த்து பண்ணணும். வாழைப்பூல ஊதுறன்ட்டு தொண்டைக்குள்ளே போயிட போகுது. என்ன
தொண்டை போனால் இருசே விளையாடலாம் வாழைப்பழம் அப்படி.
வெளியே எடுத்துருவியா? ஆ ஆ. நீ வந்து கார்த்திகாவுடைய தங்கச்சி. இது கார்த்திகாவோட தங்கச்சி தானே நீ? ஆ,
ஆமாம், என் அக்கா போயிருக்காங்க எங்கள் சித்தியாண்ட.
நானும் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டே இருக்கேன்.
அப்படியா? எத்தனாவது எத்தனாவது படிக்கிறா?
படிக்கலை, பிடிக்கல. படித்தா பிடிச்சானா டீச்சர் அடித்து ஏது கொடுக்க சொன்னா ஏது கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்
நான் படிக்க போகல.
படிக்க படிக்க பிடிக்கலையா?
ம் டீச்சர் எத்தனை அந்த சின்ன வயசில் அந்த அந்த ஸ்கூலாண்ட படிச்சிருந்தா திவ்யா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு.
எத்தனாவது படிச்சிருந்தா? சரி.
அங்கேருந்து படித்தா நல்லா எங்கள் மேக மிஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க.
அங்க நல்லா பேசிட்டு இருந்தாங்க.
ம்
இங்கே வந்தால்
ஸ்னேகலதா மிஸ், ஸ்னே
ம்
ஓ மேக மிஸ்,
ஸ்னேகலதா மிஸ்.
சேங்கலத்து மிஸ் பேர் தெரியாது, அப்படி கூப்பிடுவேன்.
ம் ம்
ஒன்று சத்ய மிஸ் எனக்கு நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா விளையாடுவாங்க.
ம் ம்
இன்னொரு மிஸ் புதுசாக ஜாயின் பண்ணாங்களே, அவங்க கொஞ்சம் கத்தி கொடுக்க மாட்டாங்க, எழுதி கொடுக்க மாட்டாங்க.
ம் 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 ஏன் ஏன் நின்றுட்டா?
அதுக்கோசரம்
படிக்க பிடிக்கலையா இல்லை ஏன் நின்றுட்டா?
வேதனு கம்புத்தோன் வேதனை.
படிக்க பிடிக்கலையா?
சாவல்
படிக்க பிடிக்கல, போகிறதே பிடிக்கல.
ம் இப்போ என்ன பண்ணுற வீட்டில் உட்காந்துட்ட?
சாவல்.
சும்மா தான் இருக்கா. வெளியே ஓடி விளையாடணும் அது மாதிரி ஆசை.
ம் ம் ம்
அதுக்கோசரமா நின்றுட்டேன் நான்.
சரி, வேற என்ன தெரியும் உனக்கு?
வேற எதுவும் தெரியல.
பாட்டு டான்ஸ்லாம் ஆடுவியா?
டான்ஸு நான் நாளைக்கு போனேன், ராத்திரி போனேன்.
ஆ
அப்போ ஜாலியாக விளையாட்டு இருந்தேன். சத்திரமாண்ட மண்டபமாண்ட ஜாலியாக விளையாட்டு இருந்தேன்.
ம் ம்
விளையாட்டு நான் பவளமல்லி, அந்த சின்ன பொ- பொண்ணு தேவானி, நான் போய் ஜாலியாக விளையாட்டு வந்தோம்.
ம் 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 ம்
ரெண்டாவது திவ்யா எங்கள் அக்கா வந்தாங்க, பாண்டியனு.
ம் ம்
நாங்கள் மேலேருந்து சாப்பிட வரணும், அங்கே ஜேர்னி பண்ணிட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டே வந்துட்டோம்.
சரி,
சாப்பிட ம்
இதுதான் டெய்லி தான் வேலையா உங்களுக்கு?
டெய்லி இல்லைன்னா தினசரி இருபத்தி நாலு நிமிஷமும் இதுதான் எங்களுக்கு வேலை.
ஃபஸ்ட்டு வெள்ளட்டி, ரெண்டாவது சாப்பாடு.
இதுதான் வேலை உங்களுக்கு. ஆ ஆ
ஃபஸ்ட்டு வெள்ளத்து தான், ரெண்டாவது சாப்பாடு.
ம் ம் ம்
சாப்பாடு முதல்ல வெள்ளத்து தான் முதல் சாப்பாடு.
உங்கள் அப்பா பேர் என்ன?
கார்த்தி.
உங்கள் அம்மா பேர்?
ரேகா.
உங்கள் அக்கா பேர்?
கார்த்திகா.
உங்கள் தம்பி பேர்?
வெற்றிமாறன்.
ஓகே, வணக்கம், நன்றி. வணக்கம், நன்றி.
வணக்கம், நன்றி.
இந்த வாழைப்பூ வச்சு என்ன பண்ண போற?
விளையாடுவேன், விசில் விடுவேன்.
ஆ ம் சரி, விசில் ஏற்கனவே விட்டல, எப்படி விசில் ஒரு ஒரு சொல்லி கொடுப்பாங்களா எங்களுக்கு?
அது உங்களுக்கு வர மாட்டேது. எங்க மாமாக்கு அப்படி கற்றுக் கொடுத்தேன், அவன் மாமாக்கு வரல.
வரலையா?
ஆமாம்,
எப்படி சொல்லப்பா?
நம்ம வாழைப்பூ எடுத்துக்கலாமா?
சரி.
இது துடைச்சிக்கலாமா?
ம்
துடைச்சிட்டு இதில் இதில் கட் பண்ணு.
ம் ம்
என் அப்பா பொண்ணு கட்டி கொடுத்தாரு.
ம் ம் ம்
அப்பலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் மறந்துட்டாலும் நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன்.
ம்
ட்ரை வந்துச்சு. இது பண்ணிட்டோமா?
சரி, எங்க எடுத்து மேலே வைக்கிறியா கீழே வைக்கிறியா?
மேலே.
மேலே வச்சுட்டு ஊதணுமா?
ம்
வெளியே ஊதுமா உள்ளே வைக்கிறியா?
வெளியே ஊதுவேன், உள்ளே ஊதுவேன்.
ஆ, வெளியே ஊது. ஓ
இவ்வளோ டைட்டாக போதுமா? கண்ணாடி வேண்டாமா?
ஊசி மணி பாசி மணி சாமியாய் வாங்க வாங்க வாங்க.
சீப்பு வேண்டாமா? அன்னகவர் குண்டா வேண்டாமா?
மணி இருக்கு, ஊசி இருக்கு, மணி இருக்கு, வாங்க வாங்க.
ஆ
பரவாயில்லப்பா.
இது பால் மணி, குழந்தைங்க இடுப்புல கால்ல கையில போடுறது.
ம் ம் ம்
இது நம்ம பெரியவங்க போடுறது. சிவப்புல இருந்து கருப்புல இருந்து இன்னும் நிறைய செய்யலாம்.
ம் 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 ம்
ஏன்னா பசங்களுக்கு கிளப்பு
நல்லா பாருங்க, சிவப்பு கலர்ல அழகா இருக்கும் disco.
D I S O disco disco.
tea வடிகட்டு, தண்ணி வடிகட்டு, டீ
வாங்க டிஸ்கோ disco.
Okay, disco மணி டிஸ்கோ மணி வாங்கோ.
கோயால தண்ணி பிடிச்சிங்களா?
இது வந்து நாங்க தாலி கட்டுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கருப்பு மணி.
கருப்பு கருப்பு மணி.
ஆமா, தாலி கட்டுற கருப்பு மணி
இல்ல இல்ல, அந்த தட்டு சி, இந்த இந்த டப்பா போயிடும், வாடகைக்கு போயிடும்.
அண்ணா என்னங்க?
இதுதான் பெரியவங்க வந்து நிறைய வாங்குவாங்க கருப்பு மணி, அழகா கழுத்துல போறதுக்கு.
ம் ம் ம்.
முத்துமணி மாலை என்ன தட்டி தட்டி இந்த நந்தவனம் பூங்காற்றே முத்துமணி மாலை உன்னை நாளாகி வெக்கப்பட்ட நானும்.